Hello, praise the Lord. A little update about my wife Jessie and her health. என்னுடைய மனைவி ஜெஸ்ஸியினுடைய உடல் நல முன்னேற்றத்தை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். அநேகர் எங்களுக்காக பல மாதங்களாக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். And on behalf of Jessie, as a family, we want to thank you. நன்றி எங்களுக்காக ஜெபிக்கிறதற்காக. The last update that we gave was end March. March மாதம் இறுதியில் உங்களுக்கு அப்டேட் கொடுத்தோம். Now almost 3 months has gone, but many of you are praying and have been asking for an update. ஒரு அப்டேட் நீங்கள் கொடுங்கள் என்று கேட்டீர்கள். ரெகுலராக ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கிறீர்கள். ஸோ உங்களுக்கு இந்த அப்டேட்டை கொடுக்கிறோம். Jessie is right now undergoing chemo treatment. என்ன அப்டேட் என்றால், இன் டேர்ம்ஸ் ஆஃப் ப்ரோக்ரஸ் என்ன என்று கேட்டால், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஃபியூ மந்த்ஸ் பேக் நான் அப்டேட் கொடுக்கும் பொழுது டாக்டர்ஸு வீட்டுக்கு கூட்டு போயிருங்க என்று சொன்னார்கள். இன்னொரு doctor who was treating her cancer primarily said it is fourth stage, it is advanced stage. அப்படின்னா என்னன்னு நான் கேட்ட பொழுது, சினிமாவிலலாம் சொல்லுவாங்கல்ல சார், லாஸ்ட் ஸ்டேஜு அப்படின்னு, டாக்டர், அவர் பேரை நான் குறிப்பிட விரும்பவில்லை, but the senior most surgeon, he said that. And fourth stage என்றால் அது பரவுகிற ஸ்டேஜ், கண்ட்ரோல் பண்ண முடியாத ஸ்டேஜ். பட் இப்படிப்பட்ட ஸ்டேஜில் இருக்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இவ்வளவு almost 3 years she has been battling from the initial stage. ஆண்டவருடைய கிருபையினால இன்றைக்கு உயிரோடு இருக்கிறதே ஒரு பெரிய ஒரு மிரக்கல் தான் என்று அநேகர் சொல்லுகிறார்கள், மருத்துவ உலகத்திலே உள்ளவர்கள். So the fact that she is still alive is a miracle and a progress. Praise God for that. We are grateful to God and thank you people for praying. ரெண்டாவதாக, நிறைய பேர் இந்த ஸ்டேஜில் இருக்கிறவர்கள் பெட் ரிடனாக இருப்பார்கள். அவர்கள் படுக்கையில் இருப்பார்கள், இம்மொபைலாக இருப்பார்கள், அந்த மொபிலிட்டி இருக்காது. ஆனால் let me tell you as a testimony, Jessie last week was cleaning her room and then my sons அந்த ஸ்டடி பிளேஸு எல்லாவற்றையும் சுத்தம் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் ஆஃபீஸில் வந்து அந்த குரோட்டான்ஸு அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்து அதை மறுபடியும் அதை சரிப்படுத்துவதற்காக she was working. படுக்காமல், மத்தியானம் கூட ரெஸ்ட் பண்ணாமல், in spite of taking so much tablets. அப்புறம் ஏதாவது பொருள், recently we had a guest எங்களுக்கு மினிஸ்ட்ரியில், ஸோ அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு she herself went and looked for gifts. சில ப்ரேயர் குரூப் மெம்பர்ஸு சின்சியராக ஜெபிக்கிறவர்கள், அவர்களுடைய குரூப்லேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. So she want to buy a little souvenir for them. So பர்சனலாக வந்து she went and got those things. So she is not bedridden. ரெண்டாவது. மூன்றாவது, இப்படிப்பட்ட நிலையிலே உள்ளவர்களுக்கு ஆகாரம் சரியாக புசிக்க முடியாது. They will not have appetite. அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் ஜெஸ்ஸியை குறித்து நான் சொல்ல வேண்டும் என்றால், at least 5 days in a week she is quite able to take food without any problem. ஒரு சில நாள் அந்த நாசியாட்டிக்கா, அந்த வாமிட்டிங் சென்சேஷனு, அப்புறம் வந்து சாப்பாடு பிடிக்காத ஒரு நிலை ஒரு சில நாட்கள் இருக்கும். But mostly in a week of 7 days, at least 5 days she should be able to take the meals, because she is taking tablets, she has to take proper meals. பிரச்சனை இல்லாமல் எடுக்க முடிகிறது. மூன்றாவது காரியம். நாலாவது காரியம், இந்த ப்ரோக்ரஸ் என்று சொல்லுகிற விஷயத்தில் இந்த ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்தால் தான் இது ஃபோர்த் ஸ்டேஜ். பட் லாஸ்ட் ஒரு 4-5 மந்த்ஸாக அது எந்த விதமான ஸ்ப்ரெட்டும் இல்லாமல் இருக்கிறது ஒரு progress. But not only that, last chemotherapy முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பெட் ஸ்கேன் ரிப்போர்ட்டு என்ன சொல்லுகிறது என்றால், the cancer has shrunk a little bit. கொஞ்சம் அது அந்த சைஸு, அந்த பரவி இருக்கிற ஏரியா, அந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் அது கியூர் ஆயிருக்கிறது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு காரியம். So praise God for these four things. One more thing, இந்த கீமோதெரப்பி எடுக்கும் பொழுது என்ன ஆகும் என்றால், அந்த பிளட்ல உள்ள ஹெமோகுளோபின் லெவல் வந்து அது குறையும். ஆகவே தான் சம்டைம்ஸ் ரொம்ப குறைஞ்சிட்டா பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணுவாங்க பிஃபோர் the chemotherapy. So அப்படி இருந்தது ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக்கு. அண்டு Doctors also suspected bone marrow இல்லை ஏதோ ப்ராப்ளம் இருக்குமா, பிளட் கேன்சர் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்ற காரியங்கள் எல்லாம் அவர்கள் பார்க்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் என்னிடத்துல டாக்டர்கள் வந்து, நீங்கள் வீட்டுக்கு கூட்டு போயிருங்க, it looks like also blood cancer என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் பயந்தார்கள். பட் உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொன்னேன்னு. If you remember, doctor ஒரு ரூமில் கூட்டு போயிட்டு இந்த காரியங்களை எல்லாம் எனக்கு சொல்லி, வேணா வீட்டுக்கு கூட்டு போயிருங்க, தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம், எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறது என்று தெரியல, there are multiple problems என்று சொல்லக்கூடிய அளவில் அவர்கள் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் கவுன்சிலிங் ரூமில் கொண்டு போயிட்டு ஒரு வீடியோ கேமரா வச்சு பிறகு என்கிட்ட கையெழுத்தும் வாங்கி கொண்டார்கள், தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஒப்புதல் வேண்டும் என்று சொல்லி. அப்பொழுது நான் சொன்ன மூன்று காரியம், doctors number 1, we believe in miracles. அற்புதங்களை நாங்கள் விசுவாசிக்கிறோம், நிறைய அற்புதங்களை பார்த்திருக்கிறோம். ஸ்டேஜ் 4 கேன்சரில் நாளைக்கு 24 ஹவர்ஸில் உயிர் போயிரும்னு சொல்லக்கூடியவர்கள் 12 வருஷம் ஆகியும் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். And we believe in God and we believe in a miracle working God என்று நான் அந்த டாக்டர்ஸ் கிட்ட, கவுன்சிலர்ஸ் கிட்ட சொன்னேன். ரெண்டாவது, doctor, we also believe in the sovereignty of God. ஆண்டவர் எத்தனை நாள் உயிரோடு இருக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறாரோ அது வரைக்கும் உயிரோடு இருப்பார்கள். We believe in the sovereignty of God. எந்த நேரத்திலும் தேவன் ஜீவனை கொடுத்தவர், ஜீவனை எடுத்துக்கொள்ள அவருக்கு அதிகாரம் உண்டு. ஸோ அவருக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் உண்டு என்று நான் சொன்னேன். Sovereignty of God, அதையும் நம்புகிறோம். மூன்றாவது, டாக்டர்ஸ் ஆகிய உங்களை போன்ற ஆட்கள், we believe in the medical treatment that you are doing. So please do what you can. உங்களால் முடிந்த அளவு செய்யுங்க. We know you cannot do all things, you cannot do magic, you cannot do miracle, but you can treat the patients. நீங்கள் படித்த அந்த அறிவின்படி, அண்டர்ஸ்டாண்டிங் படி. ஸோ கண்டினியூ டு டூ என்று சொன்னேன். ஸோ அப்படிப்பட்டதான ஸ்டேஜிலிருந்து இன்றைக்கு இந்த காரியங்கள் எல்லாம் இருக்கிறது என்றால் டெஃபினெட்லி அ ப்ரோக்ரஸ். இந்த காரியத்தை எல்லாம் நாங்கள் கடந்து போகும் பொழுது, பீப்புள் ஆஃப் காட் லிசன், கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக பர்சனலாக நானே என்னுடைய மினிஸ்ட்ரி ஜேர்னியில் நான் 37 ஆண்டுகளுக்கு மேலாக ஊழியத்தில் இருக்கிறேன். I am in ministry for more than 37 years. But last 3 years what I went through, As a person, as a leader that God had called me to be, ஆண்டவர் எனக்கு கொடுத்த அழைப்பிலே, என்னுடைய அந்த விசுவாச பிரயாணத்தில், ஊழியத்தில், I have had the most attacks by so many different people, systems, அமைப்புகள் நிறைய சொல்ல முடியும். I don't want to get into all details, but even 2020 இல்லை I had COVID அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸில். அதற்கு முன்னாலேயே சில காரியங்கள் ஆரம்பித்து விட்டது. So I have had several attacks on my integrity, on my அந்த passion for the lost. இந்த எல்லா காரியத்திலையுமே கேள்விகளை எழுப்புகிறதும் குற்றப்படுத்துகிறதும் இப்படி நிறைய காரியங்களை நான் கடந்து போயிருக்கிறேன். ஸோ அது நடுவில் இந்த health challenge of my wife and the so many other things that is related to it, இதன் வழியாக நாங்கள் கடந்து போகிறோம். But let me tell you, we are enjoying the peace of God. எல்லா புத்திக்கும் எட்டாத தேவ சமாதானம் என்று பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். The peace that passes all understanding. Peace is not absence of war. Peace is presence of God. நானும் என் ஒய்ஃப் ஜெஸ்ஸியும் ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் இருக்கும் பொழுது டாக்டர்ஸும் நர்சஸும் சொல்லுவாங்க, the most cheerful patient in ICU ward, chirpy, cheeky, always smiling and cheerful. அப்படிப்பட்டதான நிலையிலே இருக்கிற ஒரு பேஷண்ட்டும் நாங்கள் ஐசியூவில் இதுவரைக்கும் இப்படி பார்த்ததில்லை என்று சிலர் சொல்லியிருக்கிறார்கள். So praise God for the spiritual tenacity that God has given us to handle all these things. எப்படிப்பா இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறேன்னு நிறைய ஊழியர்கள் என்னிடத்துல கேட்டிருக்கிறார்கள். எனக்கும் தெரியல, but it's the grace of God. I'm grateful to God. எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. Sometimes listen, people of God, கவனிங்க, எல்லா விதமான ப்ரெஷரும் அந்த டைமண்டு, ராவாக இருக்கிற டைமண்டை பல ப்ரெஷர் தான் அதை டைமண்டாக கொண்டு வருகிறது. No pressure, no diamond.
நல்லா கவனிங்க. 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தில் பேதுரு சொல்லுகிறார், அழிந்து போகிற பொன் அக்கினினால சோதிக்கப்படும், அதை காட்டிலும் மேலான உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டியது அவசியம். So we will be tested, we will be under pressure if God has given us a vision. And the peace of God, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தினால தேவனுக்கு தெரியப்படுத்தினால் தேவ சமாதானம் உண்டாகும். இன்னொரு காரியம் சொல்லி முடிக்கிறேன். ஆண்டவர் ஒரு தரிசனத்தை ஒரு மனிதனுக்கு கொடுத்தால் அது எல்லாரும் புரிந்து கொள்வார்கள், எல்லாருக்கும் அது விளங்கும் என்பது கிடையாது. யோசேப்புக்கு ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்தார். யோசேப்புக்கு தரிசனத்தை கொடுத்த ஆண்டவர் அவங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லியிருக்க கூடாதா? யோசேப்புக்கு தரிசனத்தை கொடுத்த ஆண்டவர் சகோதரர்களுக்கு சொல்லியிருக்க கூடாதா? யோசேப்பிடத்துல பேசின ஆண்டவர் போத்திபார் மனைவி குற்றப்படுத்தும் பொழுது போத்திபார் இடத்துல பேசியிருக்க கூடாதா? பட் பைபிளில் நல்லா படிச்சு பார்க்கும் பொழுது யாரிடத்திலும் ஆண்டவர் விளக்கத்தை கொடுக்கவில்லை. Here is the man who's called by God going through pit experience, prison experience, and several painful experience. But God did not explain to others. People of God, sometimes what God is doing in you and through you, not all will understand, and God will remain silent. And those who don't understand will begin to react in many forms. புரியாதவர்கள் பல கோணத்திலே அவர்கள் ரியாக்ட் பண்ணுவார்கள். யோசேப்புக்கு விரோதமாக எழும்பினார்கள், குழியிலே போட்டார்கள், குற்றப்படுத்தினார்கள், சிறையிலே அடைக்கிறதற்கு காரணமாயிருந்தார்கள். But God was silent. Sometimes God will be silent when He is working in and through us. நான் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், as I am going through several challenges, I am beginning to understand some scriptures which I did not understand before. So I'm just bringing that as a learning every time I give health update about Jesse. I give a little bit of teaching as well, because whatever we go through, we believe it is going to be a lesson for others to learn. மரியாள் அந்த இயேசுவை, when she said yes to the Lord, be it unto me according to your word, உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவது என்று தேவதூதரிடத்தில் சொன்ன பிறகு there was this supernatural conception. பிரியமானவர்களை கவனிங்க, something divine is happening for Mary. But you know what? Mary அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு பிறகு she became pregnant. But நிச்சயிக்கப்பட்ட யோசேப்பு கூட சந்தேகப்பட்டான். இது என்ன புதுசா இருக்குது, இதுவரை நடக்காத காரியம் புதுசா நடக்குதே, இது தப்பு நடந்திருக்கு என்று சொல்லி அவன் ஒதுங்க பார்த்தான். பட் அந்த இடத்துல தேவதூதன் மறுபடியுமாக யோசேப்புக்கு தோன்றி, இது தேவனால் உண்டான காரியம், சந்தேகப்படாத, உனக்கு புரியல, பட் இது தேவனால் உண்டான காரியம் என்று யோசேப்பினிடத்திலே பேசினார். அதனால அவன் சேர்த்து கொண்டான். பட் யோசேப்பினிடத்திலே பேசின அந்த தேவதூதன் ஊர்ல உள்ள எல்லாருக்கும் பேசினாரா? டெஃபினட்டா மேரி அந்த பிரெக்னன்சி பீரியட்ல she would have gone through hell. When you carry something in God, when God is working in you and through you, not everybody around you will understand and not everybody will be given even clarification by the Lord himself. அவரே விளக்கத்தை கொடுக்காமல் இருந்து விடுவார். ஸோ குற்றப்படுத்துகிறவர்களும் குறை பேசுகிறவர்களும் இது தவறு என்று சாடுகிறவர்களும் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நான் தியானிக்கும் பொழுது I take great encouragement. Amen. So பிரியமானவர்களே, all of us will go through challenges in life. வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே பிரச்சனைகள், போராட்டங்கள், சில நேரம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். பொருளாதார சவால், உறவுகளிலே ஏற்படுகிறதான சவால்கள், உடலிலே ஏற்படுகிறதான சவால்கள், இப்படி பல காரியங்கள் நமக்கு எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடும். But take heart friends, look to the Lord. விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் அவர் மேல கண்களை வைத்து பாவமான எல்லாவற்றையும் பாரமான எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய அவர் பேரிலே கண் வைத்து நாம் ஓடுவோம். இயேசுவை குற்றப்படுத்தினார்கள், இயேசுவை குற்றப்படுத்தினார்கள். ஏன் இயேசுவை குற்றப்படுத்தி சிலுவையிலே அறைந்தார்கள்? But on the third day God vindicated and rose him from the dead. Allow God to vindicate and allow God to take vengeance. நீங்க அமைதலாக இருங்கள். And the peace of God, the joy of the Lord, the joy of the Lord. பாருங்க, ஜெயிலுக்குள்ள இருந்து பவுல் எழுதுகிறாரு. Joy is the theme. பிலிப்பியர் 4 அதிகாரத்தில் பாருங்க. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் சமாதானத்தை பத்தி எழுதுகிறார். It's prison, but is talking about peace, is talking about joy. Come on பிரியமானவர்களே, இதெல்லாம் பைபிளில் இருக்கிறதான சத்தியங்கள். நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட நெருக்கங்கள் வழியாக போகும் பொழுதுதான் அந்த குணாதிசயங்கள் வெளிப்படுவதற்கு வாய்ப்பு உண்டாகிறது.
அறிவு கெட்டாத அன்பு என்று எபேசியர்ல வாசிக்கிறோம். சாப்டர் 3ல அறிவு கெட்டாத அன்பு. அதாவது நம்மை குறித்து யாராவது பேசுகிறார்கள் என்றால் அவர்களை நேசிக்க நம்மால் முடியாது. ஏன்னா அவர்கள் செய்த சில காரியங்கள் நமக்கு அந்த அறிவு இருக்கு இல்லையா, அந்த இன்ஃபர்மேஷன், அது நமக்கு நேசிக்க முடியாமல் போய்விடும். பட் அறிவு கெட்டாத ஒரு அன்பு என்ன தெரியுமா? அறிவு சொல்லும் அவங்கள நேசிக்காதன்னு. ஆனால் அறிவு கெட்டாத அந்த அன்பு இதையும் கடந்து நேசிக்க சொல்லும். அப்படிப்பட்ட அன்பு உங்களுக்கு உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார் எபேசில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு. அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம் இன்னதென்று அறிந்து கொள்ளுங்கள். அன்பிலே வேரூன்றி இருங்கள். அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். So a love that surpasses knowledge, a joy that knows no bounds, and a peace that passes all understanding. Amen. இதுதான் ஆவியின் கனி. லவ், ஜாய், பீஸ் எல்லாம். ஸோ வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்பொழுது ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுக்கிறார். ஸோ ஒன்ஸ் அகெயின் இந்த ஹெல்த் அப்டேட் கொடுக்கிற நேரத்தில் I want to thank all of you. Thousands, if not hundreds of thousands of people are praying for us. எங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். Continue to pray, and whenever it is appropriate, I will certainly give you an update. Amen. ஒரு அறிவிப்பு, ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை இந்த 2023வது ஆண்டு July 1 to August 19th 50 நாட்களுக்கு, இது 4வது ஆண்டு. Every year we do a 50 day fasting prayer. ஆன்லைனில் செய்கிறோம், லாக்டவுனில் ஆரம்பித்தோம். ஸோ இந்த வாரத்தோடு 3 ஆண்டுகள் டெய்லி லைவ் ப்ரோக்ராம் நடத்துகிற காரியம் 3 இயர்ஸை ரீச் பண்ணுகிறது. Fourth year we are beginning next week Monday. So July 1st August 19ஆம் தேதி வரைக்கும் 50 நாட்களுக்கு டெய்லி ஆஃப்டர்நூன் இந்த ஹார்வெஸ்ட் சர்ச் இந்தியா என்ற யூடியூப் சேனலில் மத்தியானம் 3 மணிலிருந்து 5:30 மணி வரைக்கும் 50 days prayer for North India mission work, for Vision 2030. தேசத்தில் தேவன் எல்லா சபையில்லாத இடங்களிலும் சபைகள் ஆரம்பிக்கப்பட தேவன் கொடுத்த தரிசனத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அதோடு கூட நாம் எழுப்புதலுக்காக, சபை உயிர்மீட்சி அடைய வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். So don't miss that. Harvest Church India என்ற யூடியூப் சேனலில் ஜூலை 1st August 19th வரைக்கும் for 50 days we will have the fourth annual 50-day united fasting prayer. Once again, thank you for praying for us. God bless you.